வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே அப்படி நம்ம காட்டுக்கு போயிருந்தேன். குட்டை மாடுகளெல்லாம் வேறு கட்டுத்தர அவுத்து கட்டிடலாம் அப்படிங்கிறக்காக. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு அந்த கொழுக்கட்டை புல் டக்குன்னு வந்துருச்சு. எவ்வளோ ட்ரையாக காஞ்சிருந்தாலும் ஒரு ரெண்டு மழை பெஞ்ச உடனே பாருங்கள் எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்துருச்சுன்ட்டு. இதுகளுக்கெல்லாம் இனிமேல் பிரச்சனை இல்லை, நல்லா பச்சை மேவு நல்லா இருக்குது. இத்தனை நாளாக வந்து வரப்புல் பச்சை புல் ரெண்டும் கலந்து தான் மேய்ஞ்சிட்டு இருந்தது. நம்ம தண்ணி அப்பப்போ ஒவ்வொரு வயலாக விடும்போது அதிலிருந்து வளர்ந்து வரக்கூடிய புல்லெல்லாம் தின்னுட்டு அப்படியே சமாளிச்சாச்சு. இனி மழை காலங்கிறனால தீவனத்துக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாடுகளை இந்த இடத்துல தான் மேய்ஞ்சிட்ருக்கோம். இது எந்த இடம்னு பார்த்திங்கன்னா அந்த பச்சை புல்லு பாதி இருக்கும், வரப்புல் இருக்குன்னு சொன்ன அந்த ஏரியா. இதில் வந்து முன்னாடி வயல் வந்து நம்ம மீன் விடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி இட்டாச்சி விட்டு மீனுக்கு ஒரு சின்னதாக ஒரு குட்டை வெட்டியிருக்கிறோம். ஒரு முப்பது அடி அகலம், நூறு அடி நீளம் அந்த மாதிரி. நம்ம யூஸ்க்காக மட்டும்தான் அப்படிங்கிறனால கொஞ்சம் சின்னதாக தான் பண்ணியிருக்கிறோம். அப்போ தான் ஒரு ரெண்டு பேர் இருந்தாவே நம்ம வந்து உள்ளே ஈஸியாக மீன் பிடிக்க முடியும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மீன் கொண்டு வந்து விட்டு வளர்த்தி அதுக்கப்புறம் தான் பிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்திங்கன்னா, அதாவது கேட்டை ஒட்டியே அந்த ரோட்டு ஓரத்தில் ஒரு சின்னதாக ஒரு வாய்க்கால் மாதிரி ஒன்று வந்துட்டுருக்கு. இப்போவுமே அதில் வந்து தண்ணி வழியாக தான் இருக்குது. மழை பெஞ்சுன்னா மீன்லாம் அதில் ஏறிட்டு வரும். அங்கேருந்து நம்ம உள்ளே தண்ணி வர மாதிரி பண்ணி விட்டோம்னாவே அந்த மீன் குஞ்சுகள்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்துடும். இப்போ இந்த கம்பி வேலி ஒட்டியே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. அதுலேருந்து நம்ம இதுக்கு ஒரு பைப் மட்டும் வச்சு விட்டோம்னா போதும். அந்த ஜிலேபி குஞ்சு, லோகு, கட்லா, அவுரி, விரால் இது எல்லாமே வந்து அப்படியே உள்ளே வந்துடும். அந்த குஞ்சுகளுக்கு நம்ம தீவனம் போட்டு வளர்த்துனோம்னாவே நிறையா சேர்ந்துடும். நம்ம வீட்டு யூஸ்க்கு மட்டும் ஒரு டைம் பாஸ்க்கு ஒரு ஜாலியாக இருக்கும்போது இந்த வேலையை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறக்காக இது ரெடி பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அசோலா கொண்டு வந்து உள்ளே போட்டேன். சரி உள்ளே வளருதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக. இது வளர்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இது வந்து வெயில் அதிகமாக அடிச்சிட்ருக்குது. நிழல் வெயில் ரெண்டும் கலந்து இருக்கிற மாதிரி இருந்தால் அசோலா கண்டிப்பாக நல்லா வரும். அது இல்லாமல் நம்ம மாட்டு சாணி இதெல்லாம் நம்ம கரைச்சி விட்டோம்னா தான் அது நல்லா வரும். இதில் ஒரு சத்தும் இருக்கிற மாதிரி தெரில. இது வந்து மணல் கூரான காடு. தண்ணி வேணால் எப்போவுமே குறையாமல் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பைப் போட்டு உள்ளினாலுமே உள்ளே வந்து ஒரு ஆள்னோட ஆ ஒரு ஆள் நின்னோம்னா முழுகிற அளவுக்கு தண்ணி நின்றுட்டே இருக்கும். இது அந்த அளவுக்கு தான் ஆழம் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஆறு அடி டு ஏழு அடி இருக்கும். அதனால் சரி ட்ரையல் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக அசோலா போட்டோம். அசோலா சப்போஸ் நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா இது ஃபுல்லாக அசோலா வளர வரைக்கும் விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அந்த தீவனம் மீனுக்கு தேவையானது கிடைக்கும், மீனும் நல்லா பெருசாகும் அப்படிங்கிறக்காக ட்ரை பண்ணுறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து அசோலா வளர்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு போட்டுட்ருக்குறோம்.
கிட்ட இருந்து பார்த்தா ரொம்ப பெருசாக தெரியுது, ஆனால் ரொம்ப பெருசாலாம் இல்லை. முப்பது அடி அகலம், நூறு அடி நீளம், அவ்வளோதான். இதுவுமே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் உப்பு தண்ணியாக தான் இருக்குது. மேல் மட்டம் அப்படிங்கிறனால ஏரி தண்ணி நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த தண்ணி உப்பு தண்ணியாக இருக்காது. அது எல்லா பக்கமும் மழை பெஞ்சு அந்த தண்ணி தான் அது. மழை பெஞ்சு வந்து ஏரி நம்புறது தான். அந்த தண்ணிக்கு எப்போவுமே வந்து தென்னை மரத்துக்கு அந்த மாதிரி எந்த காட்டில் நம்ம வெள்ளாமை பண்ணோம்னாலும் ஏரி தண்ணி விட்டோம்னா சூப்பராக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டுத்தரைக்கு வந்தாச்சு. சரி, எப்பவும் போல் வழக்கம் போல் மாடெலாம் ஒரு ரவுண்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மயில மாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாலு நாள் வந்து முள்ளங்கி கொடுத்தோம். அடுத்த நாலு நாள் பார்த்திங்கன்னா சோத்துக்கத்தாழை கொடுக்குறோம். அது மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்து சோத்துக்கத்தாழை முடிஞ்சதுக்கப்புறம் பிரண்டை கொடுக்கணும். பிரண்டைக்கு அப்புறம் முருங்கைத்தழை, அந்த மாதிரி ஒவ்வொன்றா கொடுக்கணும். முருங்கைத்தழை கொடுத்து முடிச்சிட்டோம்னா கடைசியாக வந்து கருவேப்பிலை கொடுத்தோம்னாலும் கொடுக்கலாம், இல்லாட்டியும் விட்டுறலாம். மாடு ஹீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சோத்து கத்தாழை பொறிக்கிறதுக்காக போனேன். சரி, அதுக்குள்ளே கட்டுத்தறி ஒரு ரவுண்டு பார்ப்போமே அப்படின்ட்டு எல்லா மாடுகிட்டையுமே போய் பார்ப்பேன். ஒவ்வொரு மாடு, காளை, கன்றுக்குட்டி எல்லாம் எப்படி இருக்குது, என்ன பண்ணுது அப்படிங்கிற கிட்ட போய் ரெகுலராகவே நான் பார்க்குறது தான். பெரிய காளை கொடுத்த உடனே அந்த இடமே ரொம்ப விரிச்சோன்னு போயிடுச்சு. அதனால தான் இப்போ மயிலக்காளை அந்த இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ சோத்து கத்தாழை கட் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டேன். இதில் பார்த்தா டெய்லியும் ஒவ்வொரு இடத்துல கட் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா தான் கொடுக்க முடியும். இப்போ வந்து மூணு நாள் கொடுத்துட்டேன். இன்றைக்கி கொடுத்தோம்னா நாலாவது நாள். அடுத்ததுலேருந்து வந்து பிரண்டை கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் கீத்து. அந்த சைடில் இருக்கிற முள்ளை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா நான் அந்த சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கட் பண்ண மாதிரியே ரெண்டாக கட் பண்ணி கொண்டு போய் கொடுத்தேன். இந்த டைம் வந்து அந்த முள்ளோடவே கொடுக்கலாம் அப்படின்ட்டு சோத்து கத்தாழை நல்லா கழுவிட்டு கரெக்டாக மாட்டு வாயில் நம்ம கொடுக்குறதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம முழுசாக ரொம்ப அகலமாக கொடுத்தோம்னா மாடுகளும் மெல்றதுக்கு சிரமம். அதே சமயம் அந்த முள் வந்து வாயில் வந்து சைடில் கிழிக்காத மாதிரி சென்டர் வர்ற மாதிரி திருப்பி கொடுக்கணும். அது இப்போ நான் ஒண்டியுமே தான் நான் போய் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து எப்படி கொடுக்குறேன் அப்படிங்கிறது தெளிவாக எடுக்க முடியல. நம்ம செனை இல்லாத மாட்டுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா மாட்டுகளுக்குமே கன்றுக்குட்டி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சோத்துக்கத்தாழை கொடுக்கலாம். சோத்துக்கத்தாழை ஜென்ரலாகவே வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் தான்.
உள்ள வயிற்றுக்குள்ளே குடல் சம்மந்தமானது, கர்ப்பப்பை சம்மந்தமானது, இது எல்லாத்துக்குமே வந்து சோத்துக்கத்தாழை ரொம்ப ரொம்ப நல்லது. சில டைம் பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு மடிநோய் வந்துட்டாலுமே சோத்துக்கத்தாழை தான் யூஸ் பண்ணுவாங்க. சோத்துக்கத்தாழை, சுண்ணாம்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் வச்சு தான் கொடுப்பாங்க. சைடில் பார்த்திங்கன்னா நான் கொடுத்துட்டேன், அது சைடில் கொஞ்சம் வச்சுருந்தது. அதனால் நான் சாப்பிட்ருச்சா இல்லையான்னு தெரில அப்படிங்கிறதுக்காக கை விட்டு பார்த்தேன். சைடில் கை விடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கை விடணும். கடவாயில் வந்து பல் இருக்கும், அந்த பல் படாத மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நாய் இருக்கிற ஏரியாவுக்கு வந்தேன். இதில் ஒரு சோகமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாபர்மேன் வந்து கொடுத்துட்டேன். நம்ம அண்ணா ஒருத்தர் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவங்க வீட்டில் வந்து கோழியெல்லாம் கொஞ்சம் திருட்டு போகுது அப்படிங்கிறனால அந்த கடிக்கிற நாய் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால் டாபர்மேனே பிடிச்சிட்டு போங்க, அதுதான் நல்லா ஆளை மிரட்டும் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சேவலை பார்க்கலான்ட்டு வந்தேன். எல்லாமே ஒரு ரவுண்ட் டெய்லியும் பார்க்குறது தான், இருந்தாலும் பக்கத்தில் போய் எல்லாம் ஆக்டிவாக இருக்கா எப்படி என்னென்னு பார்த்தேன். இதெல்லாம் வந்து பழைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். புதுசாக கட்டுத்தர போட்டுருக்கிற சேவல். இந்த சேவல் எப்படியோ கூண்டு திறந்துருக்கு. அதுவே திறந்துச்சா யாராவது திறந்து விட்டாங்களா தெரில. ஆனாலும் சேவல் வெளியே வரல, உள்ளேயே தான் இருக்குது. மத்தியானம் டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்குது. அதனால் மேலே தென்னை மட்டையை போட்டு விட்டாச்சு. என்ன தான் கூண்டு வந்து தென்னை மரத்துக்கடியில் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிச்சுட்டு தான் இருக்குது. அதனால தான் இந்த ஐடியா. அதுக்கப்புறம் நம்ம ஆடுகளுக்கெல்லாம் வந்து கலப்பு தீவனம் போட்டு விட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக வந்தேன். இது வந்து ரொம்ப அதிகமாக நம்ம கொடுத்தோம்னாலும் அது யூஸ் கிடையாது. கரெக்டாக ஒரு குட்டிக்கு வந்து காலையில் ஒரு நூறு நூறு கிராம் அந்த மாதிரி எத்தனை குட்டி இருக்குதோ ஒரு அளவு கப்பு வச்சுருக்கிறேன். ஒரு இரநூத்தம்பது எம்எல் கப்பு வச்சுருக்கிறேன். ரெண்டு குட்டிக்கு வந்து ஒரு கப்பு அப்படிங்கிற மாதிரி எத்தனை குட்டி இருக்கோ அவ்வளோ போட்டு விடுவோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் போடுவாங்க. அது நல்லா வெயிட் வரும், ஆனால் நமக்கு செலவு அதிகம்தான். நம்மளதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் தான் போட்டுட்ருக்குறோம். இதுக்கே குட்டி நல்லா க்ரோத் சூப்பராக வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு கிலோ அந்த ரேஞ்சில் இருக்குது. இன்னும் பால் குடிச்சிட்டு தான் இருக்குது. ஆடெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நான் புறா கூண்டுக்கு வந்தேன். சரி எதாவது குஞ்சு பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நான் எதிர்பார்த்தது முட்டை தான் இருக்கும்னு நினச்சிட்டு தான் வந்தேன். ஆனால் குஞ்சு இருக்குது. மேலே ஒரு ஜோடி, கீழே ஒரு ஜோடி, அப்புறம் இங்கே ஒரு ஒத்த குஞ்சு. ஒரு முட்டை பொரிக்காமல் உடச்சிருச்சா என்னன்னு தெரியல, ஒரு முட்டையை உடச்சிருச்சு. இதுக்கெல்லாம் வந்து சும்மா அப்படியே உள்ளே உட்காந்துட்டு இருந்தது. மற்ற புறாலாம் பறந்து வெளியே போயிடுச்சு. இங்கே ஒரு முட்டை இன்றைக்கி தான் விட்ருக்கும் போல் இருக்குது. இன்றைக்கா இல்லை நேற்று விட்ருக்கும். அதுக்கப்புறம் எருமை கண்ணுக்கு தண்ணி காமிச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக காட்டுக்கு வந்திருந்தேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் தான் நம்ம கூட இருக்க போகுது. திங்கக்கிழமை காலையில் வந்து வியாபாரி பிடிச்சிட்டு போயிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே கொடுத்தாச்சுன்னு முன்னாடி பழைய வீடியோலேயே சொல்லியிருப்பேன்.
இன்னும் ரெண்டு நாள் மட்டும்தான் நம்ம கட்டுத்தரையில் இருக்கும். அது வரைக்கும் நல்லா கவனித்து அனுப்பலாம் அப்படின்ட்டு வழக்கமாக போடுறதோட இன்னும் கொஞ்சம் தவிடு பருத்தி கொட்டை நல்லா சேர்த்தி வச்சேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவிடு பருத்தி கொட்டை இந்த தண்ணியெல்லாம் குடிக்கிறதோட கீழே இறைக்கிறது அந்த சிந்துறது தான் அதிகமாக தெரியுது. இது பார்த்தா கப்பீஸ் வந்து நம்ம எருமை கண்ணுக்கு தண்ணி காமிச்சிட்டு இருக்கிற இடத்துலையே தான் இருக்குது. இதில் இருக்கிற தண்ணிகளை தான் எடுத்து நம்ம எருமை கண்ணுக்குட்டிக்கு ஊற்றுவோம். தண்ணி மீன் இருக்கிறனால நல்லா சுத்தமாக இருக்குது. ஒரு பத்து நாள் டு பதினஞ்சு நாளுக்கு ஒரு டைம் வெளியில் பாதி பிடுங்கி விட்டுட்டு மீதி ஃபுல் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பொரித்த குஞ்சுக, ஒரு நாலஞ்சு நாள் தான் ஆகுது. இதெல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு இன்னொரு இருபது நாளுக்கு மேலே ஆகணும். பழைய வீடியோலேயே நான் போட்டிருந்தேன், எல்லாம் அதே மாதிரி வரக்கூடிய குஞ்சுகள் தான். போன டைம் பார்த்தா கொஞ்சம் கருப்பு குஞ்சு அதிகமாக வந்திருந்தது, இந்த டைம் கம்மியாக வந்திருக்கு. இது இன்னொரு இருபது நாள் கழித்து யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். ஒரு மாதத்து குஞ்சு மட்டும் இல்லை, டே ஓல்டு சிக் வேணுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் முன்னாடியே நீங்கள் சொல்லி வைக்கணும், எத்தனை பீஸ் வேணும் என்ன அப்படிங்கிறது சொல்லி வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லலாம். டே ஓல்டு சிக் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரும். இதெல்லாம் வந்து நம்ம போன பேட்ச்சு குஞ்சுக. இதில் வந்து ஒரு முப்பது மட்டும் தனியாக நிறுத்தி வச்சுருந்தேன். அதாவது நான் வீடியோவிலே காமிச்சிருக்க மாட்டேன். அந்த குஞ்சுகள் வந்து இப்போ காமிச்சிருக்கேன். இதெல்லாமே வந்து ஒருத்தர் குஞ்சுலேயே வந்து புக் பண்ணிட்டாங்க. பொரிச்ச குஞ்சாக இருக்கும்போதே வந்து எனக்கு இந்த குஞ்சுகள்லாம் எனக்கு வேணும், அப்படியே நான் எடுத்துக்கிறேன், எனக்கு ஒரு மாதம் வளர்த்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் டெலிவரி கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் ஆயிடுச்சு. அவங்க முப்பது நாள் டு முப்பத்தஞ்சு நாள் எடுத்துக்கிறேன்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாற்பது நாள் ஆயிடுச்சு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதுக்கெலாம் எதுவும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணல. அதை அவங்க நேர்லேயே வந்து எடுத்துக்கிறேன்ட்டாங்க. அதனால் நம்ம எதுவுமே சொல்லலை. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நன்றி.